வணக்கம். பரபரப்பாக நம்ம என்றைக்குமே தேர்தல் சூழ்நிலைகள், கட்சிகளை பற்றி, கூட்டணி ஆட்சிகளை பற்றி, கூட்டணி கட்சிகள் பற்றி தான் பேசியிருக்கிறோம். இன்னைக்கு குறிப்பாக வந்து ஒரு விஷயத்தை பதிவு செய்ய விரும்புகிறோம். இந்த விஷயத்தை வந்து ரொம்ப வருத்தப்பட்டு தான் பதிவு பண்ணுறோம். என்னதான் திமுக அரசாங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கான அரசு, குறிப்பாக பெண்களுக்கான அரசு, பெண்களுக்கு இலவசமாக வந்து பேருந்து பயணம் விட்டுருக்கோம், அது மட்டும் இல்லாமல் உரிமை தொகை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கான பல முன்னெடுப்புகளை எடுத்ததாக கூறப்படுகின்ற திமுக அரசாங்கம் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்க காவல்துறை ஒரு பெண்ணுக்கு இழைத்த அநீதியை பற்றி தான் இன்னைக்கு பேசலாம்னு வந்திருக்கோம். சிதம்பரம் பக்கத்துல அம்மன் கோயில்ன்ற ஒரு கிராமத்தை சேர்ந்த கீதா என்ற ஒரு பெண், அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா பட்டியலினத்து பெண். அந்த பட்டியலினம்ன்ற காரணத்துக்காகவா என்னன்னு தெரியல, அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்பது வார்த்தைகளால் சொல்ல முடியாதது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அம்மன் கோயில்ன்ற கிராமத்து பக்கத்துல ஒரு பைபாஸ் சாலை போட்டிருக்காங்க. அந்த பைபாஸ் சாலை போடும்போது அங்க இருக்கிற இரும்புகளெல்லாம் வந்து சுற்றி இருக்கிற ஒரு நாலஞ்சு கிராமத்தில் இருக்கிற இளைஞர்கள் அந்த இரும்பு கம்பிகளை எடுத்து அதை எடைக்கு போட்டு அதுல இருந்து பணம் சம்பாதிச்சிருக்காங்க. அந்த மாதிரி சில இளைஞர்கள் ஈடுபட்டிருக்காங்க. ஆனா அதுல இந்த கீதா என்ற பெண்ணுடைய கணவர் இருப்பதாக சொல்லி அவர் மேல வழக்கு பதியப்பட்டு ரிமாண்ட் செய்யப்பட்டுள்ளார். அவர் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. ரிமாண்ட் பண்ணி ஒரு பதினஞ்சு நாள் அவர் உள்ள இருந்திருக்காரு. அவர் கணவர் பேர் வந்து சுகுந்தன் அப்படின்னு சொல்றாங்க. கம்பி திருநதா இவர் மேல வழக்கு பதியப்பட்டு ஒரு பதினஞ்சு நாள் ரிமாண்ட் செய்யப்பட்டு இவர் வந்து சிறைக்கு போயிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இவர் சிறை சிறையிலிருந்து விடுதலையும் பண்ணிட்டாங்க. இவர் அந்த குற்றம் வந்து செய்திருப்பதாக சொல்றாங்க. ஆனா அவர் எந்த அளவுக்கு அந்த குற்றம் செய்திருக்கார் அப்படின்றதுக்கான எந்த ஒரு சாட்சிகளும் கிடையாது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் வெகு நாட்கள், அதாவது சில நாட்களுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சுகுந்தனுடைய வீட்டுக்கு காவல் நிலையத்திலிருந்து காவல் ஆய்வாளர் திரு அம்பேத்கர் அவர்கள் வந்திருக்காங்க. அவர் வரும்போது இந்த கீதா என்ற பெண் வந்து வாசல்ல நின்று பார்த்துட்டு இருக்காங்க. யார் வேணும், என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது, உன் வீட்டு உன்னுடைய கணவர் எங்க, அவர் எங்க போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கவே, அவர் இந்த மாதிரி வேலை விஷயமா போயிருக்காரு, என்ன விஷயமா அவரை தேடி வந்திருக்கீங்கன்னு சொல்லி அப்படி கேட்கும்போது, அதெல்லாம் நீ ஏன் கேட்குற அப்படின்னு சொல்லி தன்னுடைய சாதி பேரை சொல்லி அவதூறான சொற்கள் கிட்டத்தட்ட உனக்கு ஏன்னா நான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய தலைமுடியை பிடிச்சு இழுத்து அந்த பெண்ணை சரமாரியா தாக்கி அவங்க வீட்டில் இருக்கிற பொருட்கள் உட்பட டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் அடித்து உடைச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம், ஏன் அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. மேலும் இந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று மணி அளவில், அதாவது மதியம் மூன்று மணி அளவில் கைது பண்ணி கொண்டு போயிருக்காங்க. எந்த பெண் காவலர்களும் இல்லாமல் ஆண் காவலர்கள் மட்டுமே இந்த பெண்ணை கைது செய்திருக்காங்க. கைது செய்து ஒரு மூன்று மணி, மதியம் மூன்று மணி அளவில் காவல் நிலையத்துக்கு அழைத்து கொண்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணி வரை அந்த பெண் வந்து காவல் நிலையத்திலே இருந்திருக்காங்க. அதாவது சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆறு மணிக்கு மேல எந்த ஒரு பெண் குற்றவாளியுமே வந்து காவல் நிலையத்தில் வைக்கக்கூடாது, இதுதான் சட்டம், இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த பெண்ணை வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த காவல் நிலையத்தில் வச்சிருக்கிறாங்க. என்ன காரணம் எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு மேஜிஸ்ட்ரேட்டோட வீட்டுக்கு கொண்டு போய் மூணு மணிக்கு தான் வந்து சிறையில் தள்ளியிருக்காங்க. என்ன வழக்கு, எதனால் கைது செய்தாங்க அப்படின்ற விஷயத்த காவல்துறையினர் வந்து அந்த பெண் கிட்ட சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த பெண் வீட்டில் டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினை அடித்து உடைச்சது இல்லாமல் அந்த பெண்ணுடைய ஹேண்ட்பேக்ல இருந்த அஞ்சு சவரன் நகை, எண்பதாயிரம் ரூபா பணம், அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கை குழந்தை வச்சிருக்காங்க, ஒரு ஒரு வயசு குழந்தை. அந்த குழந்தையோட முதல் பிறந்த நாளுக்காக சேர்த்து வச்ச வெள்ளி கொலுசு, இவங்களுடைய வெள்ளி கொலுசு, சில வெள்ளி பொருட்கள், இது எல்லாத்தையுமே இந்த காவல்துறையினர் கைப்பற்றியிருக்காங்க. ஆனால் அதையும் திருப்பி அவங்க தரவே இல்லை. இந்த மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியா அந்த காவல்துறையினர் மேல அந்த பாதிக்கப்பட்ட கீதான்ற பெண் வந்து வச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் அந்த கீதா வந்து என்ன தவறு செஞ்சாங்க, எதனால் அவங்க கைது செய்யப்பட்டாங்கன்ற தகவலை அந்த அம்பேத்கர் காவல்துறை அதிகாரி, இன்ஸ்பெக்டர், காவல் ஆய்வாளர் சொல்லவே இல்லை. தொடர்ச்சியா மூணு மணிக்கு இந்த பொண்ணை கூட்டு போய் சிறையில வைக்கிறாங்க. சிறையில வச்சதுக்கு அப்புறமும் எதனால சிறை சிறைப்படுத்தப்பட்டாங்க, மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிக்க வைக்கும் போது என்ன கேஸ் போட்டாங்க, எதுவுமே இந்த பெண்ணுக்கு தெரியவே இல்லை. அவங்களுக்குள்ளேயே பேசி இந்த பெண்ணை தூக்கிட்டு போய் சிறையில் அடைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாட்கள் வந்து இந்த பெண் வந்து சிறையில இருந்திருக்காங்க. அப்போ இந்த பெண் சிறையில இருக்கும்போது தன்னுடைய கை குழந்தை, அதாவது பால் குடிக்கிற குழந்தை அழுதுகிட்டு இருந்திருக்கு. அந்த பெண் கேட்டிருக்காங்க, தயவு செய்து வந்து என்னுடைய குழந்தைய கொடுங்க, நான் பால் கொடுத்துட்டு கொடுத்துட்றேன், ஏன்னா இன்னும் அந்த குழந்தை வந்து தாய்ப்பால் மறக்கடிக்கப்படலை, அதனால வந்து என் குழந்தை கதறுது, கொடுங்க அப்படின்னும் போது காவல்துறையினர் வந்து என்ன நாடகம் ஆடுறியா அப்படின்னு சொல்லி திருப்பியும் அதே வார்த்தையால் வார்த்தையாலே திட்டி அடிச்சு துரத்தி இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சுக்கு கூட்டு போய் அவங்க அந்த பெண்ணுடைய உடல்நிலை வந்து டெஸ்ட் எடுத்திருக்காங்க, ஹெல்த் டெஸ்ட் எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சிறையில் தள்ளுறாங்க. ஆனால் எதனால இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. அந்த குழந்தை வந்து தன்னுடைய தாய்ப்பாலுக்காக அழுகும் போது கூட இந்த காவல்துறையினர் அதுக்கு கூட அனுமதிக்காம அந்த பொண்ணை மீண்டும் மீண்டும் அடிச்சு சிறையிலே அந்த வார்டன் போட்டு அந்த பொண்ணுடைய முட்டியிலலாம் வந்து அடிச்சிருக்காங்க. ஏன் இந்த மாதிரியான காவல்துறை கொடூரமா செய்யறாங்க, என்ன காரணம்? கிட்டத்தட்ட பனிரெண்டு நாட்கள் அந்த கீதான்ற பெண், பாதிக்கப்பட்ட பெண் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறையில இருந்தாங்க. அப்போ அந்த பால் கட்டிட்டு ஜுரம் வந்து அவங்க ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய தாய்ப்பாலை கறந்து கறந்து அவங்க பாத்ரூம்ல தான் ஊற்றி இருக்கிறாங்க. ஏன்னா அந்த பால் கட்டி போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வலி எடுக்க ஆரம்பிக்கும். அந்த பால் கொடுத்துட்டு இருக்க குழந்தை கூட அந்த பால் போய் சேரலை. பால் அந்த குழந்தைய வந்து பார்க்கவும் விடலை. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாட்களும் அந்த பாலை கறந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாய்ப்பாலை கறந்து கழிவறையில தான் அந்த கீதான்ற பெண் ஊத்திட்டு இருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான விஷயம். கேட்கும் போதே அப்படியே வந்து நாம வாழ்ற சமூகத்துல இந்த மாதிரி இரக்கமற்று இந்த காவல்துறையினர் இப்படி இருக்கிறாங்களே, இந்த மாதிரி மனிதர்களும் இருக்காங்களா? இவங்களோட தான் நம்ம சக மனிதர்களோட சக மனிதராக இந்த சமூகத்துல வாழ்றோமான்ற கேள்விக்குறி வந்து வருது. என்னதான் இவங்க பெண்களுக்கான அரசாங்கம் பெண்களுக்கான அரசாங்கம்னு சொல்லும்போது இது பெண்களுக்கான அரசாங்கமா? இந்த பாதிக்கப்பட்ட பெண் கீதான்றவங்க கத்துறாங்க, கதறாங்க, ஏன் இப்படி நடந்தது? என் கணவர் என்ன த தவறு செய்தாரு அதையும் சொல்ல மாட்டீங்க, நான் என்ன தவறு செய்தேன் அதையும் சொல்ல மாட்டீங்க, என்ன வழக்கு எதையுமே சொல்லாம பன்னிரெண்டு நாட்கள் அவங்க அந்த சிறையில கடும் சித்திரவேதனை அனுபவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிறையிலேயே இரண்டாம் வழக்கு போட்டு கைது பண்ணியிருக்கிறாங்க. ஏ அது என்ன வழக்கு, அதுக்கு பெயில் கிடைச்சதா அப்படின்னு கேட்டால் அது என்ன வழக்குன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் வந்து வீடியோ கால் மூலயமா மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஆஜராகி இவங்களுக்கு பெயில் கொடுத்துருக்காங்க. அதுலேயே முப்பது நாள் வந்து நிபந்தனையாக கையெழுத்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைய வச்சுக்கிட்டு பஸ்ஸில் போயிட்டு வர முடியாது, கொஞ்சம் எனக்கு கருணை காட்டுங்கன்னு இவங்க மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கேட்டதுனால முப்பது நாள்ன்றதை பதினஞ்சு நாளாக குறைச்சி இவங்களுக்கு நிபந்தனை ஜாமீன் விடுத்திருக்காங்க. பதினஞ்சு நாளும் போய் இவங்க நீதிமன்றத்தில் கையெழுத்திட்டு தான் வராங்க. காவல் நிலையத்துக்கு போக பயப்படுறாங்க. இன்னைய வரைக்கும் தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு போகணும்னா பயப்படுறாங்க. ஏன்னா அந்த அம்பேத்கர்ன்ற இன்ஸ்பெக்டர் வந்து எல்லாரும் முன்னாடியும் அடிச்சு அசிங்கமா திட்டி சுட்டுடுவேன், எப்படி இந்த காவல்துறையினருக்கு சுற்றுவேன், நான் வந்து துப்பாக்கி எடுத்து சுற்றுவேன்னு சொல்ல தைரியம் வருது, யாரை வேணா துப்பாக்கியில சுட்டுடலாமா, அது எப்படி சுட முடியும் அப்படின்ற விஷயம் புரியாம தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றாங்க. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா சில காவல் அதிகாரிகள், காவல் சில ஆய்வாளர்கள், சில ஐபிஎஸ் ஆபீசருங்க துப்பாக்கி எடுத்து தலையில வச்சு சுற்றுவேன்னு சொல்றது, அந்த சினிமா பாணியில பண்றது. இப்பவும் பாத்தீங்கன்னா இதே அம்பேத்கர்ன்ற இன்ஸ்பெக்டரும் வந்து இதே விஷயத்தை தான் பண்ணியிருக்காரு. அந்த கிராமத்தை சேர்ந்த வாசிகள் வந்து பயந்து நடுங்கி போயிருக்காங்க. சுற்றுவாரோ இவர், சுட்டுட்டா நம்ம என்ன பண்ணுவோம், காலில் சுற்றுவேன், நீ ஓட்ட தப்பிச்சேன்னு சொல்லி காலில் சுற்றுவேன்னு சொல்லி தான் மிரட்டியிருக்காரு. இந்த மாதிரி பல சொல்ல முடியாத துயரங்களால் அந்த பெண்ணை வந்து துன்புறுத்தி இருக்காங்க. பதினஞ்சு நாள் நிபந்தனை கையெழு நிபந்தனை ஜாமீன்ல வெளியிட்டதுக்கு அப்புறம் அது நீதிமன்றம் போய் கையெழுத்திட்டு கையெழுத்திட்டு வந்திருக்கு. இது பெயில வந்ததுக்கு அப்புறமும் நள்ளிரவுல பன்னெண்டு மணிக்கு கதவு தட்டி பக்கத்து வீட்டு குமார் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கதவு தட்டுறது, தூங்க விடாம வந்து வீட்டுல சர்ச் பண்றேன்னு சொல்லி வீட்டுல இருக்க பொருளெல்லாம் இழுத்து போடுறது, சர்ச் வாரண்ட் இருக்கானா அதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு முகாந்தாரம் இல்லாம ஒரு பெண்ணை குறிப்பிட்டு இந்த அளவுக்கு வந்து கொடுமைப்படுத்தி பெயில வந்ததுக்கு அப்புறமும் இன்னமும் அந்த கொடுமையை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கதா சொல்றாங்க. நைட்ல வந்து கதவு தட்டுறது, இப்போ அவங்க அவங்க அம்மா வீட்டில தான் இருக்காங்க, மாமியார் வீட்டுக்கே போக முடியல. அந்த தெருக்குள்ள போனாலே இந்த அம்பேத்கர் இன்ஸ்பெக்டர் வந்து உங்க வீட்டுல வந்து அராஜகம் பண்றது, அடிக்கிறது, உடைக்கிறது, இதே தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த அம்பேத்கர் இன்ஸ்பெக்டர் தான் இவங்களை அசிங்கமா திட்டுறது, இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி எட்டு உதைக்கிறது, கேவலமா நடந்திருக்காரு. இது இது எந்த அளவுக்கு மனித குலத்துக்கே மனித உரிமை மீறல் கூட சொல்லலாம். எந்த ஒரு முகாந்தாரமும் இல்லாம போலீஸ்க்கு அடிக்கிறதுக்கு யார் உரிமை கொடுத்தா அப்படின்னும் தெரியல. இந்த மாதிரி இந்த காவல்துறையினர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைக்க மறந்த முதல்வருக்கு இந்த பெண் கீதா வந்து வைக்கிற கோரிக்கை என்னன்னா, நீங்க காவல்துறையை வந்து உங்க கட்டுப்பாட்டில் வைங்க, என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கங்க. அதை விட்டுட்டு நீங்க இளைஞரணி மாநாடு நடத்துறீங்க, அந்த மாநாடு நடத்துறீங்க, என்ன பிரயோஜனம்? இங்க மக்கள் பாதிக்கப்படுறாங்க, மக்கள் கடும் துன்பத்துல இருக்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாவட்டங்களுக்கு பாதிக்கப்பட்ட பெண் கீதா வந்து மனு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. இதை வந்து சில ஊடகங்கள் தான் செய்தியாக்கியிருக்காங்க. ஆனால் நாம் எப்பயுமே வந்து பாதிக்கப்பட்ட பெண் பக்கம் நிற்கிறோம். நடுநிலை என்பது என்ன அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிற்கிறது, நடுவில் நிற்கிறது இல்லை அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இந்த பெண்ணுடைய அவலங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து ரொம்ப விரிவாக பதிவு பண்ணியிருக்கோம். இதை பார்த்துட்டு இந்த பெண்ணுக்கு இழைத்த அநீதிக்கு கண்டிப்பாக நீதி வழங்கணும். அந்த காவல் ஆய்வாளர் திரு அம்பேத்கர் அவர்களுக்கு ஏன் இந்த மாதிரி செஞ்சாரு, இதற்கான காரணம் என்ன, முகாந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி அவர் இந்த செயலை செய்ததுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலி மூலயமா ஒரு கோரிக்கை வச்சு இந்த காணொலியை நிறைவு செய்ய விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.